லோன்ல தான் என்னோட பொண்ணுக்கு கார் வாங்கி கொடுத்தேன். ஆனாலும் இந்த மாதிரியா ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நடிகர் கொட்டாச்சி வந்துட்டு இப்போ எமோஷ்னலாக ஒரு பேட்டி ஒன்றில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அப்பாக்கள் தான் மகள்களுக்கு முதல் ஹீரோ அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் காமெடி நடிகர் கொட்டாச்சி பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை வந்துட்டு அவங்களுடைய பிறந்த நாள் அதுவுமா அவங்களுக்கு வந்துட்டு நிறைவேற்றி கொடுத்துருக்கிறாரு. அதாவது கொட்டாச்சியோட பொண்ணு Manasvi பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக ஆசைப்பட்ட கார் ஒன்றை இப்போது கொட்டாச்சி வந்துட்டு வாங்கி கொடுத்து சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதை பற்றி நடிகர் கொட்டாச்சி கிட்ட நாம் பேசும்போது, என்னோட பொண்ணுக்கு ஒரு பெரிய கார் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. எந்த மாதிரி கார்னா ஓப்பனாக நின்று வானத்தை பார்க்குற மாதிரி கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டா. அந்த கார் வாங்கணும் அப்படிங்கிறது அவளுக்கு ஏக்கமாகவே மாறிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸோடது ஷூட்டிங் போகிற இடத்துல வர்ற கார்னு அந்த மாதிரி கார்கள் வந்தாலே விரும்பி ட்ராவல் பண்ணுவாள், ஓடி போய் நின்றுக்குவா. மற்ற பிள்ளைங்க போகும்போது இவளுக்கும் ஆசை வந்துடுச்சு. அதை என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாள். அதுக்கான சூழ்நிலை இப்போ தான் வந்துச்சு. எங்ககிட்ட இதுக்கு முன்னாடி மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார் இருந்துச்சு. அது பழசானதால் அடிக்கடி நின்றோம், ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் கஷ்டப்படுவோம். அதை எல்லாமே யோசிச்சு தான் இப்போ இந்த காரை நாங்கள் வாங்கியிருக்கோம். அது அவளுக்கு பன்னிரெண்டாவது பர்த்டே. ஸோ நாங்கள் அவளை கூட்டிகிட்டு போய் அவகிட்ட சர்ப்ரைஸாக காரை காட்டினதும் அவள் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. கியா சோனட் காரில் அந்த வசதிகள் இருக்குன்னு தெரிஞ்சதும் பதிமூணு லட்சத்துக்கு நான் அதை வாங்கி கொடுத்தேன். எங்களோட வசதிக்கும் மீறி லோன் வாங்கி தான் இந்த காரை எங்களால் வாங்க முடிஞ்சுது. ஆனால் என்னோட பொண்ணோட சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம். எவ்வளோ லட்சமாக இருந்தாலும் என் பொண்ணுக்காக நான் வாங்குவேன், அவளை சந்தோஷப்படுத்துவேன். கஷ்டம் கஷ்டம்னு நினச்சிக்கிட்டே இருந்தால் கஷ்டம் மட்டும்தான் ஜெயிக்கும். நம்ம வாழ்கிற நாட்களில் நம்ம சந்தோஷத்தை இழந்துடுவோம். தாய் தந்தையை சந்தோஷப்படுத்தி பார்க்க அவங்க இப்போ உயிரோட இல்லை. தாய் தந்தையாக என்னுடைய மகள் எனக்கு இருக்குதா. அவளோட ஆசைகளை நிறைவேற்றி அவளை சந்தோஷப்படுத்தும் போது அப்பா அம்மாவையே சந்தோஷப்படுத்துகிற மாதிரியான ஒரு ஃபீல் வருது. கார் வாங்கினதும் மாங்காடு அம்மன் கோயிலுக்கு கார் எடுத்துகிட்டு போய் பூஜை போட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். கார் வாங்கினா வந்து பூஜை போடுவேன்னு ஈரோடு மாசாணி அம்மன் சாமிக்கிட்டையும் வேண்டிக்கிட்டேன். அடுத்ததாக அங்கே தான் போக போகிறோம். இந்த மாதிரியா நெகிழ்ச்சியோட பார்த்தீங்கன்னா நடிகர் கொட்டாச்சி அவர்கள் வந்துட்டு அவர் கார் வாங்கின சந்தோஷத்தை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அண்ட் Manasvi பற்றி கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க வந்துட்டு ஒரு இளம் சாரி குட்டி ஹீரோயினாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் நிறைய திரைப்படங்களில் வந்துட்டு பேபி ரோல் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் ரீசெண்டாக ஒரு நயன்தாரா மூவியில் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நடிப்பு அபாரமாக போற்றப்பட்டது. அண்ட் அதே போல் Manasvi-யுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரியா ஒன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களோட வந்துட்டு ஹீரோயினாக நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு Manasvi வந்துட்டு ஆசைப்படுறாங்க.
ஆக்சுவலாக ரஜினி சாருக்கு வந்துட்டு பொண்ணு ரோல் அந்த மாதிரிலாம் கிடையாது. அவருக்கு வந்துட்டு நான் ஹீரோவாக பண்ணுவேன், நான் ரஜினி அங்கிள் கிட்டேயே சேலஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா Manasvi பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு அவங்களுடைய ஆசையை வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுடைய நடிப்பு திறமைக்கும் அழகுக்கும் அவங்க வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது பர்த்டே கொண்டாடுறாங்க. ஸோ கண்டிப்பாக இன்னும் ஒரு சில வருடங்களில் வந்துட்டு ஹீரோயினாக வந்துட்டு ஒரு மிக ஒரு ஸ்ட்ராங்கான தடத்தை பதிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ எனவே Manasvi-க்கு நம்மளுடைய சேனல் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.